வார சொல்லுங்க இந்த கலையவ கையோட கூட்டி வாருங்க எங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் இருமலில் கோச்சலில் தீயை வச்சு பிள்ளைகளெல்லாம் தும்பியாக துடிச்சு எனக்கு நடக்க முடியாமல் என்னை வந்து பேச சொல்லி சொன்னாவா நான் வந்து கலெக்ட்ரையோட நானே பேசுத ஐயா கண்டா வார சொல்லுங்க இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க எங்கள் நிலமையை பார்க்கறதுக்கு கண்டா வார சொல்லுங்க எங்களை குப்பையை போட்டு எங்களை புககாட கலெக்டர் ஐயாவை கையோட எங்களை பாருங்க இந்த முத்தம்மை படிக்கிறேன் கலெக்டர் ஐயா கண்டிப்பாக வரணுமே நான் காட்டி பேச்சு கருணாமூரத்தில் நடித்த பேச்சு படிக்கிறேன் இந்த ஐயா கண்டா பற சொல்லுங்கள் இந்த கருணாய் ஐயாவை க கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க எல்லா எல்லாம் புகையில் கிடந்து நாசத்தில் வந்து மழை பேஞ்சது இப்போ பூச்சி பிள்ளாமலாம் பிள்ளைய மேலே வந்து தீர பிடிச்சா எங்களால் ஓடி சாடி பார்க்க வழி இல்லையா அன்னிக்கி நாங்கள் பாடு விட்டுருதுங்க ஐயா யார் வசதி உள்ள ஆளுக்கள் கிடையாது எங்கள் குடிசைகளை வந்து பாருங்க கலெக்டர் ஐயா கண்டிப்பாக நீங்கள் வரணும் எங்கள் நிலவை நான் கண்ணீர் வடித்து சொல்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த புகையும் இந்த குப்பையும் கூட்டு தான் வந்து பாருவாங்க ஐயா ஐயா வணக்கம் கலெக்டர் ஐயா எங்களுக்கு வணக்கம்